வணக்கம், இது உங்கள் black sea. இங்க ஒருத்தர் மூளை இல்லாம கூட பேசிடுவாருங்க, ஆனா பேனா இல்லாம பேசவே மாட்டாரு. என்ன எழுத்தாளரான்னு கேக்குறீங்களா? ம்ஹும். பேச்சாளரான்னு கேக்குறீங்களா? ம்ஹும். அப்ப எதுக்கு பேனா அப்படின்னு கேக்குறீங்களா? அதாங்க எனக்கு ரொம்ப நாளாவே சந்தேகம். அதுலயும் பக்கத்துல ஒரு நோட் பேடும் இருக்காது, ஒரு ஐபேடும் இருக்காது, ஆனா பேனா மட்டும் வச்சு பேசி வீசி வீசுன்னு வீசி பேசுவாரு. விசிகால இருந்து வந்திருக்கிறனாலயே தான் என்னமோ திருமா டூ பாயிண்ட் ஓன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைப்பு. ஆனா நீங்க விசிகால இருந்து தலையில தட்டி அனுப்பப்பட்ட ஆளு, உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல தற்குறி அப்படிங்கறனால நாங்க எல்லாருமே எப்படி தெரியுமா பாக்குறோம், Airport Moorthy two point ஓவா தான் உங்களை பாத்துட்டு இருக்கோம். அதுலயும் இங்க உள்ள பத்திரிகையாளர்களுக்கு அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் நிறைய கண்டென்ட்டும் என்டர்டைன்மெண்ட்டும் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவர்கிட்ட போறாங்க. அண்ணாமலை கூட ஆபாசமா பேசுவாரு, அவதூறா பேசுவாரு, அறிவுகட்டத்தனமா பேசுவாரு, அபத்தமா பேசுவாரு, ஆனா புரியுற மாதிரி பேசுவாரு. ஆனா இந்த ஆள் இருக்கார்ல aadhav arjuna, aadhav arjuna பேசுறது அரை மணி நேரம் கழிச்சு அவர் கேட்டாலே அவருக்கே புரியாது எதுக்காக பேசியிருக்கோம் என்ன பேசியிருக்கிறோம்னு. அந்த அளவுக்கு ஒரு தற்குறிங்க. ஆக்சுவலா நேத்து கொடுத்த பிரஸ் மீட்ல ஒரு சின்ன கிளிப்பிங் தான் பார்த்தேன். அதுல ரெண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. அதுல முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அது ஆக்சுவலா முக்கியம் இல்லாத விஷயம் தான். ஏன்னா இந்த ஆள் புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் வீடியோ ஆரம்பிச்சோன்னே என்ன சொன்னேன், இந்த பேனா வேற அவர் ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அதுக்கு ஒரு உதாரணமா அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது என்ன அப்படின்னா, போற போக்குல திமுகவுக்கு எதிர்த்து நாங்க தானே கேட்கணும், எதிர்கட்சியான நாங்க தானே கேட்கணும் அப்படின்னு இருக்காரு. டேய், நீங்க எலெக்ஷனே இன்னும் ஃபேஸ் பண்ணலடா, அதுக்குள்ள எப்படி எதிர்கட்சி ஆனீங்க? seeman எதிர்கட்சின்னு சொல்றதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. எடப்பாடி எதிர்கட்சி தான், அது அவரே உணர்ந்தாரான்னு தெரியல, அது வேற விஷயம். ஆனா நீங்க எப்படிடா எதிர்கட்சி ஆனீங்க? கட்சி ஆரம்பிச்சு கொடியை காமிச்சிட்டாலே போதுமா எதிர்கட்சியா? இதுக்குதானே நான் சொல்றேன் உன்ன தற்குறின்னு. இப்ப இந்த முக்கியம் இல்லாத விஷயத்த முக்கியமா பேசுனதுக்கு அப்புறம் முக்கியமான விஷயத்த முக்கியமா பேசணும்ல, அது என்ன அப்படின்னா, அதுதான் வக்ஃபு பில்லை பத்தி இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. என்னன்னு பாக்கலாம். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, இஸ்லாம் சமூகத்தினர், அதுக்கப்புறம் பட்டியலின மக்கள், அப்புறம் வந்து பெண்கள், இவங்க வந்து காலகாலத்துக்கு ஒடுக்கப்பட்டவங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியா வந்து பெரிய முன்னேற்றம் இல்ல, அதுக்கான திட்டங்களை வந்து இந்த திமுக அரசு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கான செயல் திட்டங்களை தான் இந்த நாலு வருஷமா வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. பெண்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, மாணவர்களுக்கு, அப்புறம் எல்லா சமூகத்தினருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரபட்சம் இல்லாம ஒவ்வொரு விஷயமா செஞ்சுட்டு இருக்கும் போது இன்னும் என்ன செய்யணும்னு வேணா நீங்க சொல்லலாமே தவிர செய்யவே இல்லைன்னு சொல்றது நியாயமே இல்லை. அப்ப நம்ம airport Murthy two point O confuse ஆயிராதீங்க, aadhav arjuna தான். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வக்ஃப் பில்லை dmk வந்து என்னவா எடுத்துக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எலெக்ஷன் ஓட் பேங்கிங்கா தான் அதை பாக்குது. அதனாலதான் வந்து ஓடி போய் தனியா வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க. ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட்னு சொல்லிட்டு இவங்க ஃபைல் பண்ணல? திமுக கிட்ட நல்ல நல்ல லாயர்ஸ் எல்லாம் இருக்காங்க, வில்சன் அண்ணா இருக்கிறாரு, அதுக்கப்புறம் இளங்கோ அண்ணா எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வச்சு தமிழ்நாடு கவர்மெண்டா ஃபைல் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் என்ன இவர்கிட்ட கேட்கிறேன்னா, அப்ப என்ன ஹெச் ராஜாவுக்கு நீங்க குடுகுடுன்னு ஓடி போயிட்டு இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணீங்க தவெக தனியா வந்து, அதுலயும் முக்கியமா அதுல நிறைய குளறுபடி வேற. யாஷ் விஜய் நினைக்கிறேன் அவரோட பேர்ல தான் அபிடவிட் வந்து அவர் லாயரா வச்சுதான் அந்த அபிடவிட் தாக்கல் செய்யப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு இஸ்லாம் அமைப்பினர் வந்து இந்த கேஸை வந்து கொண்டு போறாங்க. அவங்கள ஒரு பெரிய லாயர் வந்து அப்பியர் ஆகுறாரு. அவங்களுக்குள்ள நம்ம இந்த ரெக்கார்ட் நோட்லாம் எழுதுனா சரியா எழுதலைன்னு வச்சுக்கோங்களேன், அடியில கொண்டு போய் நோட்டை சொருவோம்ல காலேஜ்ல ஸ்கூல்ல எல்லாம், அதே மாதிரி இவங்களுடைய அபிடவிட்டையும் அதுக்குள்ள சொருகி அவர்கிட்ட காசை கொடுத்து நீங்களே வாதாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா நாங்க அப்ளை பண்ணிருக்கோம், எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வராங்க. அது ஏன் செஞ்சீங்க? நீங்க எதுக்கு சார் தனியா போய் அப்ளை பண்ணீங்க? இவ்ளோ அறிவு இருக்குல்ல உங்களுக்கு, கூறு சொல்றீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறப்போ எவ்வளவு அறிவு இருக்கு. இந்த அறிவை கொண்டு போய் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட நம்ம எல்லா கட்சிகளும் ஒன்னா இணைஞ்சு, எப்படி ஒன்னா இணைஞ்சு இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு நீங்க ஐடியா கொடுத்துருக்கலாமே. ஏன் உங்களுக்கு இந்த ஐடியா வரல? ஏன் வரலன்னா, நேத்து தான் வந்து கேரளா கவர்மெண்ட் இத கேஸா வந்து சுப்ரீம் கோர்ட்ல அவங்க வந்து கவர்மெண்டா ஃபைல் பண்ணிருக்காங்க. பட் இதுல இருக்க சிக்கல்கள் என்னன்னு சாருக்கு வேணா புரியாம இருக்கலாம். ஏன்னா சார் வந்து திருமாவோ டூ பாயிண்ட் ஓ இல்லையே, Airport Moorthy two point O தானே. அதனால நம்ம கொஞ்சம் அவருக்கு விளக்கலாம். அதாவது கேரளா அரசு செய்து அது மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு Airport Moorthy two point O பேசுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, dmk வந்து ஏதோ வந்து அண்டர்மைன் பண்ற மாதிரியும் டவுன் பிளேயிங் பண்ற மாதிரியும் அறிவுகட்டத்தனம் மாதிரியும் ஃபீல் ஆகும். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா சி எம் ஸ்டாலின் அவர்கள் கலைஞருடைய அரசியல் வாரிசு, வில்சன் அண்ணா, இளங்கோவன் இவங்க எல்லாருமே கலைஞரோட அரசியல் வாரிசு, ஆ ராசா அண்ணா, பிடிஆர் இவங்களும் கலைஞரோட அரசியல் வாரிசு. ஏன் இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டு விசிகா, கம்யூனிஸ்ட் அப்படின்னு இத்தனை தோழர்கள் கூட இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் இல்லாத அறிவு இந்த Airport Moorthy two point O Aadhav அர்ஜுனாக்கு வந்துருச்சாம். போவையா? இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், ஆஹ் எதுக்கெடுத்தாலும் தமிழ்நாடு தான் எப்பயுமே முன்னோடியா இருக்குன்னு பேசுறீங்க, இப்பெல்லாம் நார்த் இந்தியா மீடியா அளவுக்கு வந்து தமிழ்நாடு எக்ஸாம்பிள் எடுத்து நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாலையும் பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் அந்த வீடியோ கட்டா தூக்கிட்டு வந்து போட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏன் இந்த விஷயத்துல நீங்க முன்னோடியா இல்ல? கேரளா தானே இருந்துச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க தானே போனாங்க, ஐடியா இல்லாத பசங்க தானே நீங்க அப்படின்னு சில சில்பா குமார்கள், சில Airport Moorthy two point O fans எல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கத்தானே செய்யும். அவ்வளவுதானே இங்க இருக்கு. மும்மொழி கொள்கையில இருந்து இப்ப வரைக்கும் எல்லா விஷயத்துமே தமிழ்நாடு தான் என்னைக்குமே எல்லாருக்குமே முன்னோடியா இருந்திருக்கு. அதுக்கு உதாரணமா ரீசெண்டா ஏப்ரல் எட்டாம் தேதி வந்த தீர்ப்பு, தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக தொடுத்த ஒரு தீர்ப்புல கூட நம்மளுக்கு சாதகமா தான் வந்திருந்துச்சு. அப்பவும் நம்ம இதே தான் பேசியிருந்தோம், எப்பயுமே தமிழ்நாடு தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து முன்னுதாரணமா இருந்திருக்கு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுட்டு இன்னும் எல்லா மாநிலங்களிலுமே வந்து இந்த கவர்னர்களுடைய ஒரு லேம் லெத்தார்ஜிக் ஒர்க்குக்கு எதிராக வந்து கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ண முடியும் அப்படின்னு பேசியிருந்தோம் இல்லையா? இந்த மாதிரி கேரளா கவர்மெண்ட் ஃபைல் பண்ணாங்கல்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ், அதை வந்து ஈஸியா யூனியன் கவர்மெண்டால உடைக்க முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சாதகமான ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை, தீர்ப்பு வர்றதுக்கு. ஏன் அப்படின்னா கேரளா கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணது ஒன் தேர்ட்டி ஒன். ஏன் அந்த அப்ரோச் அவங்க கையில எடுத்தாங்கிறதுக்கெல்லாம் நம்மள்கிட்ட பதில் இல்லை. ஆனா நம்ம ஏன் வேற ரூட் எடுத்தோம் அப்படிங்கிறதுக்கான பதில் எல்லாம் நம்ம இந்த கேஸ்ல பார்க்கலாம். தமிழ்நாடு அரசா வந்து புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி இதை வக்ஃபு பில்லை எப்படி முறியடிக்கணுமோ அதற்கான செயல்பாடுகள் மார்ச் இருபத்தி ஏழுலேயே வந்து தொடங்கிடுச்சு. சட்டமன்றத்துல இதற்கான ரெசல்யூஷன்ஸ், பில் அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்றது, இந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. இதை வந்து அதுக்கப்புறம் பிரசிடென்ட் கிட்ட போய் அவங்களுடைய கையொப்பம் ஒப்புதல்லாம் வாங்குறது தான் அடுத்த வேலை. ஒருவேளை அவங்க ஒப்புதல் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு கோர்ட்டுக்கு போகணுமா என்னங்கிறது தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணும். அது ஆர்டிகல் ஒன் தேர்ட்டி ஒன் அதுக்கப்புறம் தான் வந்து அது செயல்படும் சரியாக. ஆனா ஆர்டிகல் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது ஒரு தனி நபரோ இல்ல தனி பார்ட்டியோ வந்து இந்த மக்களுடைய நலன் கருதி இவங்களுடைய நன்மைகள் வந்து இந்த விதத்துல வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸா ஃபைல் பண்ணும்போது யூனியன் கவர்மெண்ட் கவுண்டர் பெட்டிஷன் போட்டாலோ இல்லாட்டினா கோர்ட்டே வந்து இந்த மாதிரியான கேள்விகள் கேட்காது. என்ன மாதிரியான கேள்விகள் அப்படின்னா கேட்க முடியாது. என்ன மாதிரியான கேள்விகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எது யூனியன் கவர்மெண்ட் கொண்டு வந்தாலும் அப்ஜெக்ட் பண்ணுவீங்களா, நீங்க இது வரைக்கும் என்ன லீகல் ஆக்ஷன் ஃபைட் எடுத்தீங்க, ஃபைட் பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்க முடியாது. ஏன்னா அது அரசாங்கம் இல்ல, ஒரு தனி பார்ட்டி அப்படிங்கறதுனால மக்களுடைய நலன் கருதி ஒரு தனி நபரோ தனி பார்ட்டியோ தங்களுடைய விருப்பம் சார்ந்து இதை வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னு போயிடும். இப்ப low risk high possibilities of result அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கமும் புரோட்டோகால் படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ்நாடு அரசு இதை சிறப்பாக ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்கு. கேரளா கவர்மெண்ட் பண்ணிருக்கிற இந்த ஆர்டிகல் ஒன் தேர்ட்டி ஒன் படி பண்ணீங்க அப்படின்னா ரிஸ்கும் ஜாஸ்தி, ரிசல்ட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப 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 கம்மி. அப்படிங்கறதுனாலதான் கவர்மெண்ட் வந்து நம்ம திமுக அரசு திமுக அரசாக போகாமல் திமுக பார்ட்டியாக போய் ஃபைல் பண்ணிருக்கு. இந்த அறிவெல்லாம் சில்பா குமாருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல தானே? நான் இல்ல, சில்பா குமாருக்கு மட்டுமா அங்க இல்ல, பாமக அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து பத்து புள்ளி ஆறு வன்னியருக்கான இட உள் ஒதுக்கீடு வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதை வந்து சட்டமன்றத்திலயுமே ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எடப்பாடியோட சார்பா பில்லெல்லாம் பாஸ் பண்ணிடுறாங்க அவசர அவசரமா அந்த எலெக்ஷனை ஒட்டி வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்துமே அது வந்து உடைக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அதுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்கல. ஆனா யோசிச்சு பாருங்க, வெறும் நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான் ரிசர்வேஷன் ஆக்சுவலா வழங்கப்பட்டது. இன்ன வரைக்குமே நிறைய மாநிலங்கள்ல நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் கிட்ட ஐம்பது கிட்ட தான் இருக்கு. இப்பதான் ரெண்டாயிரத்தி பத்துல தான் வந்து கேரளாவே அறுபதை ரீச் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே வந்துட்டு அறுபத்தெட்டு பர்சன்டேஜ்ல இருந்து அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து வாங்கிட்டோம். அதுக்கு காரணம் கலைஞர் அவர்கள் தான். அப்போ இது உடைஞ்சதுக்கான காரணம் என்ன, அது உடையாம பாதுகாக்கப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா இன்சபிஷியன்ட் டேட்டா, போதுமான தரவுகள் இல்லாம அவசர அவசரமா ஒரு எலெக்ஷன் பாயிண்ட்ல வந்து ஒரு ஓட் பேங்கிங்கா கொண்டு வரும்போது அவங்க கிட்ட டேட்டா இல்ல.
பாமக கிட்ட. அதாவது சோசியோ எக்கனாமிக் டேட்டாவும் இருக்கணும், சோசியோ எஜுகேஷனல் டேட்டாவும் இருக்கணும். எங்களோட ச-, சமூகத்தினர் வந்து பாருங்க இவ்வளவு தூரம் வந்து பின்தங்கி இருக்காங்க, அதனால எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணணும். அப்படி எந்த டேட்டாவும் இல்லாம நீங்க சட்டமன்றத்துல பில்லாவே பாஸ் பண்ணியிருந்தா கூட உடைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அது. நம்ம கிட்ட டேட்டா இருந்தனால நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ்ல இருந்து அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்தும் உடைக்க முடியல அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இது. இப்போ திமுக அரசு கலைஞர் அவர்கள் அதை எவ்வளவு நேர்த்தியா செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்த கலைஞர் அவர்கள் அதுக்காக என்ன பண்றாருன்னா பில் பாஸ் பண்றாரு, அமெண்ட் பண்றாரு. அதுக்கு இன்னுமே வந்து அதை லாவா சட்டமா கொண்டு வர்றதுக்கான எல்லா முயற்சிகளும் அவர் செஞ்சுட்டு இருக்கும் போது அவருடைய ஆட்சி காலம் முடியுது. அதுக்கப்புறம் வந்த ஜெயலலிதா அம்மையார் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கறனால அதை வந்து தூக்கி போடுறோம்னா நினைக்கல. அவர் என்னெல்லாம் செய்யணும்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. இன்னொரு வருஷம் இன்னொரு அஞ்சு வருஷம் அவர் ஆட்சிக்கு வந்திருந்தா அது அம அவர் வந்து சட்டம் ஆக்கியிருப்பாரு. ஆஹ் ஆனா வரல அப்படிங்கறதுனால அது அம்மையார் கைக்கு போகுது. அம்மையாருமே அதை வந்து கெடுத்து விடல, அதை சட்டமாக்குறாங்க. இவ்வளோ தூரம் அறிவுள்ள ஒரு திமுக அரசுக்கு தெரியாதா என்ன செஞ்சா நம்மளுக்கு சாதகமா ரிசல்ட் வரும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு? கூறு சொல்ல வந்துட்டான் கூறுகட்டவன்.